வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டரின் விலை வந்து நிர்ணயிக்கப்படும். அந்த வகையில் இந்த மாதம் பிப்ரவரி மாதத்துக்காக கேஸ் சிலிண்டரின் விலை வந்து நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. அதுவும் கேஸ் சிலிண்டரோட விலை வந்து உயர்ந்திருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. ரொம்பவே அதிர்ச்சி தகவல்னு கூட சொல்லலாம். எதுக்காக சொல்கிறேன்னா, நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்க நேரத்தில் இப்போது இந்த கேஸ் சிலிண்டர் விலை வந்து குறையும்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் கேஸ் சிலிண்டரோட விலை வந்து உயர்ந்திருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. அது எந்த கேஸ் சிலிண்டரோட விலை உயர்ந்திருக்கு, வணிக சிலிண்டரா இல்லைனா வீட்டு உபயோகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய சிலிண்டரா, அண்ட் யாருக்கெல்லாம் வந்து விலை உயர்ந்திருக்கு அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு ஷேர் ஆகிறதுக்கு ரொம்பவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ மறக்காம லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்று இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் விரைவில் வர இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு சிலிண்டர் விலை குறைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இன்று அதிகாலையிலேயே வணிக சிலிண்டர் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலையை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு மாதமும் இந்திய சந்தையில் கேஸ் சிலிண்டர் விலை மாற்றி அமைக்கப்படுகிறது. அந்த வகையில் இன்று பிப்ரவரி 1ஆம் தேதி வணிக சிலிண்டரின் விலை 12 ரூபாய் 50 காசுகள் உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் நேற்று வரை 1925 ரூபாய் 50 காசுகள் என விற்பனையாகி வந்த கேஸ் சிலிண்டர் இன்று முதல் 1937 ரூபாய் என விற்பனை செய்யப்படுகிறது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வணிக சிலிண்டருக்கு கொடுத்துருக்காங்க. போன மாதம் 1925 ரூபாவா இருந்தது. இந்த மாதம் 1937 ரூபா, அதாவது 12 ரூபாய் 50 காசுகள் வந்து உயர்த்தப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதனால இனி வரக்கூடிய காலத்தில் யாரெல்லாம் ஹோட்டலில் சாப்பிட்றீங்களோ அவங்களுக்கு தான் வந்துட்டு ரொம்பவே கஷ்டம் சொல்லி சொல்லணும். ஏன்னா வணிக கேஸ் சிலிண்டரோட விலையை அதிகரித்து வர்றதுனால உணவகத்தில் உணவுப் பொருட்களின் விலை வந்து அதிகரிக்கிறதுக்கான சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இதனால வெளியே தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். இப்போ வீட்டு உபயோகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர் விலையில ஏதாச்சும் மாற்றம் இருக்கான்னு பார்த்துடலாம். அதே நேரம் வீட்டு உபயோக சிலிண்டர்களின் விலை மாற்றமின்றி அதே 918 ரூபாய் 50 காசுகள் என்ற நிலையில் நீடிக்கிறது. ஸோ வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டர் விலையில எந்த மாற்றமும் இல்லை, சேம் அமௌண்ட்டே தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.